இப்போ வந்து நம்ம வந்து வாத்து குழம்பு செஞ்சுருக்குறோம். இந்த குழம்பு வந்து நம்ம மழை காலத்தில் கொஞ்சம் சாப்பிட்டோம்னா சளி பிடிக்காது. சளி பிடிச்சிருந்தாலும் கொஞ்சம் நம்மளுக்கு சரியாகும். இது குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம என்னென்ன பொருள்னு பார்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா ஒரு 1/4 கிலோ ஒரு வாத்துக்கு வந்து இஞ்சி கொஞ்சம் இஞ்சி, ஒரு 10 பல் நல்லா பூண்டு, தக்காளி 1, கொஞ்சமாக ஜீரகம், கொத்தமல்லி, சோம்பு, கொஞ்சம் ஏலக்காய், ஒரு ஏலக்காய் போட்டுக்கலாம். பட்டை ஒரு சின்ன பிஞ்சு, 2 கிராம்பு, இது எல்லாமே இதில் போட்டு நல்லா நம்ம வதக்கி வச்சுக்கலாம். இதை நம்ம இதை வதக்கி நல்லா நம்ம ஆற வச்சுட்டு இதை வந்து அரைக்கலாம். இதை கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இதுக்கு வந்து தனி மிளகாத்தூள் சேர்க்கல, நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்குறேன். நீங்கள் இல்லை அப்படின்னா சிக்கன் மசாலா இல்லை வீட்டில் இருக்கிற கறி மசாலா தூள் இதெல்லாம் இருந்து இதில் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி அளவாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதெல்லாம் நல்லா நம்ம வந்து பேஸ்ட்டை நல்லா அரைச்சிக்கிட்டோம். இது வந்து தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு போட்டு நம்ம இதை தாளிச்சிட்டு இந்த குழம்பு வந்து ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். அதே சமயம் நல்லா நம்மளுக்கு சளி இது இருந்துச்சுன்னா நல்லா இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்றப்ப நம்மளுக்கு வந்து சரியாயிடும். இதை வந்து நம்ம வாத்தை வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம கடையிலே நம்மளுக்கு கட் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம வந்து வீட்டில் வந்து சும்மா ஒரு 2 வாட்டி கழுவிட்டு நம்ம இதில் வந்து தண்ணியை வடிச்சிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து சிக்கன் குழம்பு, சிக்கன் பிரியாணி இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் போட்டிருக்கிறோம். அதோட லிங்க்லாம் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நீங்கள் தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ நம்ம வந்து தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்துக்கலாம். வதக்கிறப்பவே நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் மேலும் என்ன வீடியோ போடுறது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். நம்ம குக்கரில் வைக்காமல் நேரடியாக வச்சோம்னா கொஞ்சம் டைம் ஆகும் வேகிறதுக்கு. குக்கரில் வச்சோம்னா நம்மளுக்கு வந்து 10 நிமிஷத்தில் நம்மளுக்கு வெந்துடும். நம்ம வந்து கொஞ்சம் இது வந்து இன்றைக்கி கொஞ்சம் தண்ணி குழம்பு மாதிரி கொஞ்சம் வச்சுருக்குறோம். இதே கொஞ்சம் நல்லா கெட்டியாக கிரேவி மாதிரி வைக்கிறதுனால வைக்கலாம். அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அது ஒரு டைம் வைக்கிறப்ப நான் அதை போடுறேன். இப்போ நம்ம இதை வந்து சாதத்தில் ஊற்றி நல்லா நம்ம சாப்பிட்ற அளவுக்கு இந்த குழம்பு. இப்போ வந்து தேங்காய் ஒரு மூடி எடுத்து வச்சு நம்ம வந்து அரைச்சதை வந்து இதில் சேர்த்துருக்குறோம்.
உப்பு தேவையான அளவு நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம மூடி போட்டு ஒரு இலை வாத்தாக இருந்துச்சுன்னா ஒரு 3 விசில் 4 விசில் விட்டால் போதும். கொஞ்சம் முத்துனதாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து ஒரு 5-6 விசில் விடணும். நம்ம பாருங்கள், இப்போ நம்ம சூப்பராக நம்ம எண்ணெய் பிரிஞ்சு நல்லா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்துருச்சு, நல்லா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த குழம்பு வந்து நல்லா சுடு சாதத்தில் நல்லா நம்ம வந்து நல்லா தண்ணி மாதிரி அப்படியே ரசம் மாதிரி விட்டு சாப்பிட்றப்போ வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயம் சளி இதெல்லாம் இருந்துச்சுன்னா டக்குன்னு சரியாயிடும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க.